சபரிமலை கேரளா நேரலை செய்தி பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வாரத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை தினத்தன்று சபரிமலையில் ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் அதிகமாக காணாவிட்டாலும் ஓரளவு பக்தர்களின் கூட்டம் சபரிமலையில் காணப்பட்டது. ஆன்லைன் பதிவு எழுபத்தைந்தாயிரம், ஹாட் புக்கிங் ஐந்தாயிரம் நடைமுறையில் உள்ளது. சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் அதிகமானோர் ஸ்பாட் புக்கிங்காக ஒரு நாள் வரைக்கும் காத்து நிற்கும் நிலைமை உள்ளது. அதனால் சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் ஆன்லைனில் பதிவு செய்துவிட்டு ஸ்மார்ட் புக்கிங் எடுக்க காத்து நிற்காமல் சுவாமி ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்யலாம். முக்கியமாக பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள். ஒன்று, சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் தாங்கள் வரும் வாகனத்தை ஓட்டுநர் இல்லாமல் நாமாகவே ஓட்டி வந்தால் நிலக்கல்லில் காவல்துறையினர் சோதனைக்குப் பிறகு நீங்கள் பம்பை செல்ல முடியும். பக்தர்களின் கூட்டம் அதிகமானால் நீங்கள் வரும் வாகனத்தை நிலக்கலில் நிறுத்திவிட்டு நிலக்கலிலிருந்து பேருந்தில் நீங்கள் பம்பை செல்லலாம். கூட்டம் குறைவாக இருந்தால் நீங்கள் வரும் வாகனம் பம்பையிலேயே காவல்துறை அனுமதி அளித்து அங்கே வாகனத்தை நிறுத்தலாம். இரண்டு, நீங்கள் சபரிமலை சென்று சாமியை தரிசித்து விட்டு வந்து தங்கள் ஊர் திரும்பும்போது உங்கள் வாகனத்தை இயக்கும்போது நீங்கள் ஓய்வு நன்கு எடுத்த பிறகு வாகனத்தை இயக்கும் காவல்துறை அறிவிப்பு. மூன்று, பக்தர்கள் தங்கள் ஒரு குழுவாக வந்திருந்தால் சாமி மதரிசனம் செய்துவிட்டு திரும்பி நீங்கள் பம்பா வரும்போது உங்கள் உங்கள் பக்தர்களின் குழுவை பார்த்து எண்ணிக்கை சரிபார்த்து பம்பாவிலிருந்து நீங்கள் செல்லலாம். காவல்துறை அறிவிப்பு. நான்கு, பக்தர்கள் தங்கள் அழைத்து வரும் குழந்தைகளையும் வயதானவர்களையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும். காவல்துறை அறிவிப்பு. தமிழ்நாடு டுடே செய்தியாளர் ஷாலு, கேரளா.
తొందరగా వెళ్ళి మీ స్వామిని కలుసుకోవాలని మరీ మరీ కోరుతున్నాం. అలాగే phone number seven zero nine.
Thirumuttam, Malikappuram നട എന്നിവിടങ്ങളിൽ മൊബൈൽ ഫോണുകളോ മറ്റു ക്യാമറകളോ ഉപയോഗിച്ച്.